தேன் சுத்தமானதான்னு பார்க்கறதுக்கு இந்த தேனை இந்த பீக்கரில் ஊற்றுவோம். கீழே போய் படிஞ்சிச்சுன்னா சுத்தமான தேன். பார்த்தீங்கன்னா கீழே போய் படியுது.
தேவை. சரி, நான் குடிச்சிட்டேன்.
இப்போ கீழே போய் என்ன ஆகல,
இங்க வர. சரி.
படியாமல் இருக்கு. அப்போ இது வந்து என்னது, கரைந்து விட்டது. கீழே போய் படியில் கரைஞ்சிடுச்சு. அப்போ வந்து இது வந்து கலப்படத்தேன். என்ன தேன் இது?
கலப்பட.
கலப்பட தேன். அப்போ லயன் டேட்ஸ்லாம் வந்து என்னது, கலப்படம் தான் நினைக்கிறேன். அடியில் தண்ணியில் பார்த்தீங்கன்னா தேன் வந்து என்ன இல்லை, வெறும் தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிடுச்சு பாருங்க.
எடுத்துக்கோ.
இப்போ தேன் முழுவதும் என்ன பண்ணுது, பட்டு அடியில் போய் தங்கவே இல்லை.
ஐஸ் மாதிரி.
எல்லா தேனும் என்ன பண்ணிடுச்சு, தன்னோட தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிடுச்சு. அடியில் பார்த்தாலும் பாருங்க, வெறும் தண்ணி தான் தெரியுது. அப்போ இது வந்து என்னது, கலப்படத்தேன். லயன் டேட்ஸ் என்பது என்னது, ஒரு கலப்படத்தேன்.